கந்த சஷ்டியை ஆரம்பித்து கந்தசஷ்டி விரதம் போயிட்டு இருக்குது. திங்கக்கிழமை தான் ஆறாவது நாள். ஆறாவது நாள் வந்து சூரசம்ஹாரம். சூரசம்ஹாரம் வந்து திருச்செந்தூரில் எல்லா அறுபடை முருகன் கோயில்லையும் ரொம்ப விசேஷமாக நடக்கும் இந்த சூரக சம்ஹாரம். இந்த சூரக சம்ஹாரம் ஆறு நாள் விரதம் இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோயிலுக்கு போவாங்க. சில பேர் வீட்டிலேயே விரதம் இருப்பாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கோயில் சிறுவாபுரி முருகன் கோயில். சென்னையில் இருக்குது. சென்னையிலேருந்து முப்பது கிலோமீட்ரு தொலைவில் இருக்கிற இந்த சிறுவாபுரி கோயில் சின்னம்பேடு பக்கத்தில் அப்படி சொல்லுவாங்க. இந்த க கல்கத்தா நெடுஞ்சாலை சொல்லுவாங்க. அந்த இட அந்த வழியாக போனோன்னாலும் நம்ம பார்க்கலாம். திருவள்ளூர் மாவட்டம் இங்கே தான் வந்து இந்த சிறுவாபுரி முருகன் கோயில் இருக்குது. வெளியிலேயே வந்து கிராமத்தில் இருக்கிறவங்க காய்கறி எல்லாம் விற்பாங்க. ஃப்ரெஷ்ஷாக நம்ம காய்கறி வாங்கிட்டு வீட்டுக்கு போகலாம். சாமி கும்பிட்டுட்டு முருகரை பார்த்துட்டு ஹைஜீனிக்கு காய் வாங்கிட்டு போகலாம். வெளியில் கிராமத்தில் இருக்கவங்க என்னென்ன அங்கே ஊரில் விளையுதோ எல்லாமே அங்கே வச்சு வெளியில் விற்பாங்க. ரொம்ப அந்த காய்கறிகள்லாம் அவ்வளோ ருசியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நேராக உள்ளே வரோம். உள்ளே வந்த உடனே இங்கே என்ன ரொம்ப விசேஷம்னு சொன்னோம்னா, முத இந்த கோயிலில் வந்து பச்சை கல் லாலான மயில் ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த பச்சை கல்லாலான மயில் வந்து எப்படின்னா, அருணகிரிநாதர் வந்து அந்த மயில் பாட்டு பாட, திருப்புகழ் பாட, மயில் இந்த கல் மயில் எந்திரிச்சு நடனம் ஆட ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு விசேஷமான ஒரு கோயில் இந்த பச்சை கல் மயில். கருவறைக்கு முன்னாடி இருக்கும். தொட முடியாத அளவுக்கு ஃபுல்லாக கேட்டு போட்டு வச்சுருப்பாங்க. முந்தையெல்லாம் கேட்டு இருக்காது, இந்த வாட்டி கேட்டு போட்டு வச்சுருப்பாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த பச்சை கல்லை பார்க்கும்போதே அந்த மயில் வந்து அருணகிரி அருணகிரிநாதர் வந்து பாட பாட, திருப்புகழ் பாட பாட ஏ வந்து அப்படியே உயிரோடு நடனம் ஆடிச்சான். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த அளவுக்கு பெருமை வாய்ந்த இந்த கோயில். அடிக்கடி அருணகிரிநாதர் இங்கே வருவாராம். இவருடைய க கருவறை சன்னதிக்கு எதிர்த்தாப்புலேயே அருணகிரிநாதருடைய சன்னதி சிறுசாக இருக்கும். அமர்ந்த நிலையில் முருகரை கும்பிட்டுற மாதிரியே இருக்கும். இந்த கோயில் இன்னும் விசேஷம் என்ன சொன்னால், இந்த கோயிலில் வந்து உண்ணாமலை அம்மன், அதே மாதிரி வந்து அண்ணாமலையார், சிவனும் பார்வதியும் இந்த கோயிலில் தனி சன்னதி இருக்கு இருப்பாங்க. அவங்க முன்னாடி தான் உற்சவர் இருப்பாங்க. உற்சவர் வந்து உங்களுக்கு வள்ளி தெய்வானையோட அழகாக காட்சியளிப்பார். இந்த கோயிலை அம்மையப்பரோட காட்சியளிக்க தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஐநூறு ஆண்டுகள் பழமையான கோயில் இந்த சிறுவாபுரி கோயில். இந்த கோயிலில் இன்னொரு விசேஷம் என்னன்னு சொன்னால், இந்த கோயிலுக்கு வந்தால் கண்டிப்பாக வீடு கட்டுவாங்க கட்டுவாங்கன்னு அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஆறு செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து வரணுன்னுவாங்க. வந்து இந்த கோயிலை கும்பிட்டா நீங்கள் இந்த பின்னாடி வந்து உங்களுக்கு புஷ்கரணி இருக்கும், தெப்ப குளம் மாதிரி இருக்கும். அந்த குளத்து பக்கத்தில் ஒரு பெரிய அரச மரம் இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய கல்லாக அடுக்கி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி கல் அடுக்கி வச்சா வீடு வீடு கட்டலாம் கட்டுவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை அதுவும் நடந்திருக்குன்றாங்க. இப்போது வீடு கட்டுறதுன்னா வீடு இல்லாதவங்களுக்கு அந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு வாடகை வீடாவது, வாடகை வீட்டில் இருக்கவங்க ஒத்திக்கு போவாங்க, ஒத்திக்கு இருக்கிறவங்க சொந்த வீடுவாங்க. அப்படித்தான் நம்ம யோசிக்கிறோம். ஒன்றுமே இல்லாமல் திடீர்னு போயிட்டு எனக்கு வந்து சொந்த வீடு கிடைக்குன்னா எப்படி?
நமக்கு என்ன நினைக்கிறோமோ நமக்கு தகுதிக்கு தகுந்த மாதிரி முருகப்பெருமான் நமக்கு வழி அமைத்து கொடுப்பார் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. இந்த கோயிலினுடைய சிலை வந்து ஆதி காலத்து சிலை வந்து பாலசுப்ரமணியர் சிலை வந்து பின்னாடி வந்து இந்த குளக்கரையில் தூர்வாரும்போது கிடச்சதா சொல்கிறாங்க. இதுதான் அருணகிரிநாதருடைய சன்னதி. அழகாக கருவறைக்கு முன்னாடி இருப்பார். இப்போ அந்த குளத்துல இருக்கிற வந்து முருகப்பெருமானை தான் வந்து ஆதி மூலவராக வழிபடுறாங்க இந்த இடத்துல. அதுக்கு நம்ம கருவறைக்கு பின்னாடி போனால் தான் சன்னதி இருக்கும். இப்போ இருக்கிறது வந்து பிரதிஷ்டை பண்ணது சொல்கிறாங்க. முத முத இருக்கிறது ஆதி மூல சன்னதி. இங்கே வந்து அண்ணாமலை இருக்கார் பாருங்கள், உண்ணாமலை இருக்கார். இங்கே கொடி ஏற்றுறதுக்காண்டி அன்னைக்கு கொடி மரம், அதாவது கொடி ஏற்றுறோம், கந்த சஷ்டி கவசம் கொடி ஏற்றுறதுக்கு கலசெல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து உற்சவர் சிலை இங்கே இருப்பாங்க. இன்னொன்று வந்து இங்கே வந்து அருணகிரிநாதர் அமர்ந்த நிலையில் இருக்கிற மாதிரி முருகப்பெருமான் பக்கத்தில் இருக்கிற மாதிரி உற்சவர் சிலை இருக்கும். இது வந்து தாயார் சன்னதி. தாயார் சன்னதி தனியாக இருக்கும். அண்ணாமலை அம்மன், அண்ணா உண்ணாமலை அம்மன், அண்ணாமலை ரெண்டு பேருமே நம்ம பார்க்கலாம். அவங்க வந்து அவங்கள பார்த்துட்டு தான் நம்ம போய் முருகரையே பார்க்க முடியும். அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் சுற்றி வரும்போது தான் நம்ம அந்த ஒரிஜினல் வந்து உங்களுக்கு ஆதி மூல பாலசுப்ரமணியரை நம்ம பார்க்கலாம். இங்கே எல்லா சன்னதியும் இருக்குது. பைரவ சன்னதி இருக்குது, முனீஸ்வர சன்னதி இருக்குது, அதுக்கப்புறம் உங்களுக்கு நாகர் சன்னதி இருக்குது. நவ கிரகங்கள் இங்கே இருக்காங்க. மயூரநாதர் இருக்கிறாரு. பிள்ளையார் பிரதானமாக இருப்பார். சுற்றி வரும்போது எல்லா சன்னதியுமே இங்கே இருக்குது. நம்ம காலையில் கூட்டம் இல்லாத சமயத்தில் நம்ம இது இப்போ இங்கே எடுத்ததுனால கூட்டம் அவ்வளோவா இல்லை. அன்னைக்கு வந்து உங்களுக்கு கந்த சஷ்டி கவசம் கொடியேற்ற நாள். அதனால் சீக்கிரமே வந்துட்டு நம்ம எடுக்க ஆரம்பித்ததுனால உங்களுக்கு கூட்டம் அதிகமாக இல்லை. நான் கடைசியில் வந்து இந்த கோயிலில் கந்த சஷ்டி கவசம் கொடியேற்றதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ சுற்றி நம்ம கோயிலை பார்த்துட்டே வரோம். இந்த கோயிலுடைய தல விருட்சம் வந்து மகிழ மரம். மகிழம்பூ அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த இடத்துல. மகிழ மரம் தான் இந்த கோயிலினுடைய தல விருட்சகம். அப்படியே கோயிலை சுற்றி ரவுண்டு நீங்கள் பார்த்துட்டே வாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். சின்ன கோயில், அற்புதமான ஒரு கோயில். இன்னொரு விசேஷம் என்ன தெரியுமா இந்த கோயிலில்? இந்த கோயிலில் தாங்க லவ குசா ஓடி திரிஞ்சு விளையாடின இடங்க. ஆதி உங்களுக்கு வந்து பாலசுப்ரமணியருடைய கருவறை இது. இந்த சிலை வந்து இந்த கோயிலுக்கு பின்புறம் உள்ள குளக்கரையில் வந்து மக்கள் கண்டெடுத்ததாக சொல்கிறாங்க. மக்களே இந்த கோயிலை கட்டினதாக சொல்கிறாங்க. ஐநூறு வருடம் பழமையான கோயில் இந்த கோயில். மரகத மயில் இந்த கோயிலில் இருக்குது. அருணகிரிநாதர் வந்து திருப்புகழ் பாடின இடம் கோயில் இந்த கோயில். இந்த கோயில் வந்து இங்கே தான் லவகுசா வந்து இந்த கா அப்போல்லாம் ரொம்ப காட்டு பகுதியாக இருக்கும் இல்லையா, எத்தனையோ யுகத்துக்கு முன்னாடி. அப்போது இங்கே தான் அவங்க வந்து விளையாடினதான், இங்கே தான் வந்து ராமரை பார்த்ததா அப்படியெல்லாம் இங்கே ஒரு வரலாறு இந்த இடத்துல சொல்கிறாங்க. இதே தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு இவர் பள்ளிகொண்டீஸ்வரர் இருக்கும் இல்லையா, வந்து நாகலாபுரம் பக்கம் அந்த கோ இடமும் அதை தான் சொல்கிறாங்க. லவகுசா இருந்து வளர்ந்த இடம்னுட்டு. அண்ணாமலை உண்ணாமலை தாயாரெல்லாம் பார்த்துட்டு நம்ம இங்கே அருணகிரி தாய் அருணகிரியரையும் பார்த்துட்டு நம்ம நவகிரக ஸ்தலத்தையும் பார்த்துடலாம். எல்லாமே அழகாக கோயிலை சுற்றி பார்த்துட்டு வாங்க. பின்னாடி குளக்கரையில் தான் அவங்க வந்து தூர் வாருகின்ற பொழுது உங்களுக்கு இந்த முருகப்பெருமானை கண்டெடுத்ததாக ஒரு வரலாறு இருக்குது. அதனால் நம்ம இன்றைக்கி கந்த சஷ்டி கவச விரதம் அன்றைக்கி நம்ம சிறுவாபுரி கோயிலை ஃபுல்லாக பார்ப்போம். அதே மாதிரி இந்த கோயிலில் கொடியேற்றுனதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். எவ்வளோ அருமையாக அந்த கொடியை வந்து உங்களுக்கு நவகிரக கலசத்தில் வச்சு கும்பிட்டு அதற்கப்புறம் அவங்க அழகாக கொடியேற்றுனாங்க. மழை அப்படி மழை ஜோனு. அருணகிரிநாதருடைய சன்னதி வந்து உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கருவறைக்கு முன்னாடி இருக்கும். அது இல்லாமல் பித்தளையில் உற்சவரில் வந்து அருணகிரிநாதர் உட்காந்துருக்கா மாதிரி முருகர் வந்து காட்சி கொடுக்குற மாதிரி அப்படியும் இருக்கும் இங்கே சன்னதியில். இது உற்சவர் சன்னதி இருக்கும், அதையும் நீங்கள் பார்க்கலாம். அது வந்து தாயார் அண்ணாமலை உண்ணாமலை அந்த தாயார் சன்னதிக்கு முன்னாடி வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் போனால் பார்க்கலாம். அங்கேருந்து அப்படியே தான் நீங்கள் வந்து இங்கே வரும்போது நேராக கருவறைக்கு வந்து நம்ம உங்களுக்கு முருகப்பெருமானை பார்க்கணும். இங்கே பாருங்கள், எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க கொடியேற்றுறதுக்கு. இதுதான் நான் வந்து உங்களுக்கு அண்ணாமலையார் சன்னதி. இந்த சன்னதி அதுக்கும் காலையில் கொடியேற்றுறதுக்கு முன்னாடி எல்லாமே இங்கே அபிஷேகம் பண்ணி ரெடி பண்ணணும் இல்லையா? கொடியேற்றுற அன்றைக்கி தான் இந்த நான் அந்த வீ இந்த வீடியோ எடுத்தது. அதனால தான் நான் சொல்கிறேன், நம்ம கொடியேற்றுறதை ரொம்ப அருமையாக பார்ப்போம். கொடி ஏற்றும் போது முருகப்பெருமான் நல்லா அலங்காரம் பண்ணி உற்சவரை ரெடியாக வச்சுருக்கிறாங்க. அந்த கொடி பாருங்கள், நல்லா அழகாக சிகப்பு கலரில் மயில் வேலோடு இருக்குது. அதுவும் ரெடி பண்ணி சாமி கும்பிட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி நவகிரகங்கள் வந்து நவகிரக கலசம் ஒம்பது கலசம் வச்சு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கொடி ஏற்றுறது. இது.
தம்பி தம்பி தம்பி, அப்படியே எல்லாம் கவர் பண்ற மாதிரி ஒரு போட்டோ இடம். அப்படியே ஐயரு, அப்படியே சாமி, அப்படியே.
எனக்கு வேணாம், ஃபோக்கஸ் போடுற மாதிரி ஒரு
கந்த சஷ்டி கவசத்துக்கு சிறுவாபுரி முருகன் கோயிலில் தரிசனம் பண்ணிட்டோம். அருமையாக கொடியேற்றம் நடந்துச்சு. ஜம்முன்னு கொடி ஏற்றியாச்சு. பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். உற்சவர் சிலை அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே நீங்கள் இன்னும் ஃப்ரெஷ்ஷாக காய்கறிகள் வாங்கிட்டு போகலாம். பக்கத்தில் இருக்க கிராமத்தில் இருக்கவங்க எல்லாருமே இங்கே வந்து காய்கறி விற்பாங்க. எளிமையான உங்களுக்கு வந்து ட்ரெடிஷ்னலாக காய்கறிகள் கிடைக்கும். இது வந்து ஆதி மூலவர் சன்னதி, நீங்கள் தரிசனம் பண்ணலாம். அதற்கப்புறம் இந்த கோயிலில் நம்ம சுற்றி வலம் வரலாம். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு புஷ்கரணி சொன்னல குளம், இந்த கோயிலுக்கு பின்பகுதி இந்த குளம் இருக்குது. இந்த குளத்துல இருந்து தான் வந்து முருகப்பெருமானை கண்டெடுத்தாங்க. அந்த குளக்கரையில் தான் பெரிய மரம், ஒரு அரச மரம் இருக்கும். அங்கே தான் கல்லெல்லாம் அடுக்கி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி கல்லெல்லாம் அடித்து வச்சு நம்ம கட்டும்பொழுது நமக்கு சொந்த வீடு கிடைக்கின்ற ஒரு நம்பிக்கை. அருமையாக நம்ம இன்றைக்கி கந்த சஷ்டி கவசத்துக்கு விரதத்துக்கு நம்ம சிறுவாபுரி முருகன் கோயிலில் தரிசனம் பண்ணிட்டோம். இங்கே வந்து உங்களுக்கு திருப்பியும் ஒரு தடவை சொல்கிறேன், இங்கே காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அது ஒரு நமக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு. இன்னொன்று, இங்கே வந்து சொந்த வீடு கட்டலாம், ஒத்திக்கு போகலாம், வாடகைக்கும் போகலாம். அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி பலன் கிடைக்கும். இன்னொன்று, இங்கே மரகத பச்சை மயில் அருணகிரிநாதர் வந்து இந்த இடத்துல நிறைய வாட்டி வந்திருக்கார், திருப்புகழ் பாடியிருக்கார். அவர் பாடும்பொழுது பச்சை மயில் உயிரோடு வந்து அப்படியே அந்த கல் மயில் நடனமாடி இருக்குது. அது ரொம்ப விசேஷம். இந்த குளக்கரையில் தான் உங்களுக்கு வந்து முருகப்பெருமானை வந்து கண்டெடுத்திருக்காங்க மக்கள். அப்போ ஐநூறு வருடம் பழமையான கோயில். அந்த சிலை தான் உங்களுக்கு கருவறையில் வச்சுருக்காங்க. பழமையான சிலை வந்து உங்களுக்கு சுற்றி வருகின்ற பிரகாரத்தில் இருக்கும். ஆதி பால சுப்பிரமணியன் இருக்கும். இங்கே வந்து சி தாய் தந்தையரோடு தான் இருப்பார். உண்ணாமலை அண்ணாமலை அம்மனோட தான் இருப்பார். அருணகிரிநாதருக்கு தனி சன்னதி இருக்குது. தலவிருஷகம் மகிழம் மரம் இந்த தலவிருஷகம். அதே மாதிரி நாகருடைய சன்னதியும் இருக்கும். மயூரநாதர் சன்னதியும் இருக்கும். அதற்கப்புறம் உங்களுக்கு இங்கே வந்து அருணகிரிக்கு சன்னதி தனியாக சொல்லிட்டேன் இல்லையா, உங்களுக்கு நவகிரக சன்னதி இருக்கும். சுற்றி வரும்போது பிள்ளையார் பிரதானமாக இருப்பார். நிறைய உள்ள பைரவர் சுற்றிக்கிட்டே இருப்பார். இன்னும் கிள ஆடுகள் நிறைய இருக்கும். இங்கே வந்து கிராமனால உள்ளுக்குள்ளே ஆடு தான் நிறைய சுற்றும். நம்ம என்ன கொடுத்தாலும் ஆடுகள் சாப்பிடும். அது அதுங்க ரெடியாக இருக்கும். மாவிளக்கு போட்டு மாவு கொடுத்தா கூட சாப்பிடும். அதை அதிசயமாக பார்க்கலாம். இங்கே இருக்க மயிலை நல்லா பார்த்துட்டு வாங்க. உயிரோடு வந்து அப்படியே நடனமாடும் மயில். இந்த வீடியோவை நீங்கள் எப்போ மாதிரி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லோரும் பார்ப்பாங்க. இதை பார்க்கும்போது இவ்வளோ விசேஷமாக இந்த கோயிலில் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த கந்தசஷ்டி கவசத்துக்கு நம்ம வந்து சிறுவாபுரி கோயிலை தரிசனம் பண்ணியிருக்கோம். எல்லோரும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காலையிலையும் சாயந்தரம் வீட்டில் விளக்கேற்றி கும்பிடுங்க. அதே மாதிரி சூரசம்ஹாரம் அன்றைக்கி கண்டிப்பாக சாயந்தரம் விளக்கேற்றி கும்பிடுங்க. திருச்செந்தூரில் ரொம்ப விசேஷமாக நடக்கும். எல்லா அறுபடை கோயில்லையும் வந்து சூரசம்ஹாரம் ரொம்ப ரொம்ப விசேஷமாக நடைபெறும். அதனால் கண்டிப்பாக முருகரை வந்து போ கோயிலுக்கு போக முடியலனா கூட பூசலார் மாதிரி மனசில் நினச்சிட்டு வீட்டிலே இருந்து கும்பிடுங்க. ஆறு விளக்கு ஏற்றி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு கும்பிடுங்க. நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய வாழும் தெய்வம் முருகர் கண்டிப்பாக நம்மளை காப்பாற்றுவாருங்க. நன்றி, வணக்கம்.